எஃப்டிபி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு சிறப்பு நேர்காணலுக்காக இணைந்திருப்பவர் காந்தியவாதி சசி பெருமாள் ஆதரவு மது ஒழிப்பு போராளிகளின் ஒருங்கிணைப்பாளர் சுந்தர் அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கிறேன்.
இந்த போதை மீதான திணிப்பு வந்து தொடர்ந்து இருந்துட்டு தானே இருக்கு.
ஆமா,
இன்னைக்கு சோசியல் மீடியாவா இருக்கட்டும், டிவியா இருக்கட்டும், எங்க பார்த்தாலும் போதை மீதான திணிப்பு இருக்கும்போது அது எந்த அளவுக்கு ஆஹ், மக்கள் மத்தியில போய் சேர விடாம பண்ணிட முடியும்?
இல்ல இது கண்டிப்பா வந்து இப்ப ஆட்சியாளர்கள் மூலம் நடத்தப்படக்கூடியது வந்து அது ஒரு டாஸ்மாக் மதுபான கடைகள், அது அது இல்லாம வந்து தடை செய்யப்பட்ட கள்ளத்தனமான பலவித போதைப் பொருட்கள், போதை இந்த கள்ளச்சாராயங்கள், கஞ்சா போன்ற போதைப் பொருட்கள்லாம் வந்து நிறைய வந்து இங்க நடமாடி கொண்டிருக்கிறது.
ம். ம்.
அப்ப அதெல்லாம் வந்து தடுக்கப்பட வேண்டும், முற்றிலும் ஒழிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டும். ஏன்னா அதனாலதான் வந்து பல கட்ட சீரழிவுகளை நம்ம சமூகத்துல, குறிப்பா நம்முடைய மாணவர்கள், இளைஞர்கள்ட்ட வந்து இந்த மாதிரி சீரழிவுகள், பேரழிவுகள் வரதை நம்ம பார்க்கிறோம்.
ம்.
அப்ப இந்த தடை செய்யப்பட்ட அந்த போதைப் பொருட்கள்லாம் வந்து யார் மூலம், எதன் மூலம் கிடைக்கிறது, எப்படி வெளிப்படுகிறது அப்படின்னு பார்த்தா, அதெல்லாம் வந்து அதுக்கு தடை செய்யக்கூடிய, அதை ஒழிக்கக்கூடிய அந்த பொறுப்புல இருக்கக்கூடிய காவல்துறை சார்ந்தவர்கள், அந்த போதை தடுப்பு துறையை சார்ந்தவர்கள்லாம் அதுல இருக்கக்கூடிய அந்த கருப்பு ஆடுகள், இந்த மாதிரி ஒரு கள்ளத்தனமா விற்பனை செய்கிறவர்கள் அந்த சமூக விரோதிகளிடம் கை தான் லஞ்சம், மாமூல் போன்ற பணங்களை பெற்றுக்கொண்டு அவர்களே இந்த மாதிரி ஒரு போதைப் பொருட்களுடைய நடமாட்டத்துக்கு துணை போகக்கூடிய ஒரு லெவலை தான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்குது.
ம்.
அப்ப இதன் மீது வந்து ஒரு உரிய ஒரு கடுமையான ஒரு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். இது சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய காவல்துறை சார்ந்த உயர் அதிகாரிகள் மற்றும் ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள்லாம் இந்த மாதிரி கள்ளத்தனமாக இருப்பதை இதற்கு துணை போவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து இது முற்றிலும் தடுக்கக்கூடிய ஒரு வேலைகளை செய்ய வேண்டும். ஆஹ் அப்பொழுது இது போன்ற போதைப் பொருட்களை வந்து கட்டுப்படுத்த முடியும், இது முற்றிலும் ஒழிக்கப்பட முடியும்.
குறிப்பா இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து தமிழ் சினிமாவை பார்த்து நிறைய விஷயங்கள் கத்துக்கிறாங்க. நடிகர்கள் என்னெல்லாம் செய்யறாங்களோ அதெல்லாம் வந்துட்டு தான் உள்வாங்கி அப்படியே இருக்கணும்னு நினைப்பாங்க. ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் காஸ்டியூம்ஸாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும். அப்படி இந்த போதை பழக்கத்துல நடிகர்கள் பண்ணக்கூடிய சில விஷயங்கள் அதை அப்படியே இன்னைக்கு இருக்கக்கூடிய ரசிகர்கள் வந்து பின்பற்றுறாங்கல்ல, இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இது குறிப்பா வந்து இது பல கட்ட விதத்திலே வந்து இது வந்து ஒரு பேசும் பொருளாகவே இருக்குது.
ம்.
ஏன்னு சொன்னா இது அப்ப இருந்து இப்ப வரை வந்து எப்படி என்று சொன்னா, ஒரு சினிமாங்கிறது ஒரு பொழுதுபோக்கிற்காக போனா, ஆனா அதுவே தான் அவர்களுடைய உயிர் நாடியாக இன்னைக்கு வந்து நம்ம பாக்குறோம்.
ம்.
சினிமா தளத்திலிருந்து வந்தவர்கள் ஆட்சி மாற்றத்தையே ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்று வரை அப்படிதான் போய்கிட்டு இருக்குது.
ம்.
சினிமாவும் அரசியலும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்ததாக இருக்கிறது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த வரும் இந்த இளம் தலைமுறைகள், இந்த சிறு பிள்ளைகளா அந்த சினிமாவில் அவர்கள் பார்க்கும் பொழுது அந்த காட்சிகள் அவர்கள் மனதில் வந்து எளிதாக ஊடுருவிவிடும். ஆகவே வந்து ஒரு மிகுந்த ஒரு ரசிகர் கூட்டத்தை இருப்பவர்களுக்கெல்லாம் ஒரு மிகுந்த ஒரு பொறுப்பு இருக்கு. நீங்க கடந்த காலத்துல பார்த்தோம்னு சொன்னா எம்ஜிஆர் இருக்கிறாரு பாத்தீங்களா, அவர்லாம் அவருடைய நடித்த படங்கள்ல வந்து இது போன்ற இந்த குடி குடிக்கிற ஒரு காட்சிகளோ இல்லை புகை பிடிக்கிற காட்சிகளோ அவர் வந்து இடம்பெற மாட்டாரு அந்த அவருடைய படத்துல.
ம்.
ஏன்னு சொன்னா நமக்கு ரசிகர்கள் கூட்டங்கள் சிறு பிள்ளைகள் நிறைய பேர் இருக்கிறாங்க, இதை பார்த்து அவர்கள் வந்து வழி தவறிடக்கூடாது, கட்டுப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுல வந்து அவர் ரொம்ப அக்கறை இருந்த ஒரு மனிதர் அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்ல பார்க்கலாம், அவர் நடித்த படங்களை பார்க்கலாம். அது சமீபத்துல கூட வந்து ஒரு சில மாதங்களுக்கு முன்னால் நடைபெற்ற ஒரு கூட்டத்துல நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் இருக்கிறாங்கல்ல, அவர் கலந்து கொண்ட அந்த ஒரு கூட்டத்துல வந்து பதிவு செய்யறாரு. அந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்திருந்தவங்க வந்து அதிமுக கட்சி சார்ந்தவர்களும் ஏற்பாடு செய்திருந்தார்கள் தலைமை.
ம்.
அப்ப அதுல அவர் ஒரு கருத்தை பதிவு பண்றாரு. எப்படின்னு சொன்னா, எம்ஜிஆருடைய ம மனைவி ஜானகி அம்மாள்கிட்ட வந்து எம்ஜிஆர் வந்து ஒரு கருத்தை வந்து சொல்ற சொல்றாங்க ரஜினிகாந்தை பத்தி. ஆஹ் எனக்கு ரஜினிகாந்தை நினைச்ச பார்த்தா எனக்கு ரொம்ப மனசு வந்து ரொம்ப கவலையா இருக்குது.
ம்.
ஏன்னு சொன்னா அவரை நம்பி லட்சக்கணக்கான பல ரசிகர்கள் கூட்டம் இருக்கிறாங்க. ஆனா இவர் வந்து அந்த புகைப்பட அந்த சினிமா காட்சிகளை வந்து புகைப்பிடிக்கிறது, அந்த த சர தண்ணி அடிக்கிறது போன்ற காட்சிகளை வந்து வைக்கிறாப்புல. இதை பார்த்து வந்து ஒரு பெரும் அந்த இளைஞர்கள் கூட்டம் சிறு பிள்ளைகள்லாம் வந்து ஒரு வழி தவறதுக்கு காரணமா இருக்கும் அப்படிங்கிற விதத்துல அது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை வந்து தன்னுடைய மனைவி ஜானகிட்ட சொல்லியிருக்கிறாப்புல. இந்த சம்பவம் ரஜினிகாந்த் அவர்கள்ட்ட போன பிறகு அவரே வந்து இவர் இந்த மாதிரி மீதை வந்து அவர் வருத்தப்பட்டு இருக்கிறார் அப்படிங்கிறது வந்து ரஜினிகாந்த் அவர்களே வந்து சொல்லியிருக்கிறாப்புல.
ம். ம்.
அப்ப ரஜினிகாந்த் அவர்களே வந்து உடல்நலம் பாதிக்கப்பட்டு வெளிநாடுகளை போய் அந்த சிகிச்சை எடுத்த பிறகு அவரே வந்து சொல்லியிருப்பாரு, என்னுடைய உடல் வேலை மோசமா போனதுக்கு காரணம் எனக்கிட்ட இருந்த அந்த சிகரெட்டு பழக்கமும் அந்த குடி பழக்கம் தான். ஆகவே தயவு செய்து இன்றைய இருக்கக்கூடிய அந்த இளைஞர்கள் இதை யாரும் தொடாதீங்க, நான் பட்டு அனுபவப்பட்டதுனால சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நடிகர் ரஜினிகாந்த் சொல்லியிருப்பாரு.
ம்.
ஆனால் கடந்த காலங்கள்ல வந்து அவர் அதை வந்து சிந்திக்கக்கூடிய லெவல் கிடையாது. அவரை பார்த்து ஏன்னா சிறு பிள்ளைகள்லாம் அவர் வந்து அந்த சிகரெட்டை வந்து இப்படி மேல தூக்கி போட்டு இது பண்றது, இந்த மாதிரி காட்சிகளை இவங்க செஞ்சு பார்ப்பாங்க.
ம்.
நானே சிறுபிராயத்துல பார்த்திருக்கேன் அவங்க ரசிகர்களா இருக்கிறவங்க. அப்ப அந்த பொறுப்பு வந்து அந்த நடிகர்களுக்கு இருக்குது பாத்தீங்களா, அது கண்டிப்பா இருக்குது.
ம்.
அது போல வந்து நடிகர் ரஜினிகாந்தா இருக்கட்டும், அது இன்னைக்கு இருக்கக்கூடிய எவ்வளவு பெரிய நடிகர்களா இருந்தாலும் கூட, இப்ப விஜய் அவர்களாம் எடுத்துக்கோங்க, இப்ப சமீபத்தில் நம்ம எடுக்கலாம் விஜய், அஜித் இவர்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரும் கூட்டம் இருக்குது. நடிகர் விஜய், அப்புறம் அஜித், அப்புறம் தனுஷ், அப்புறம் சிம்பு, இவர்களுக்கெல்லாம் ஒரு ரசிகர்கள் கூட்டம் இருக்கிறது அல்லவா?
ம். ம்.
அப்ப இருக்கும் பொழுது அவர்களுக்கு இந்த பொறுப்பு இருக்குது.
ம்.
ஏன்னு சொன்னா ஒரு சிறு பிள்ளைகள்லாம் வந்து அவங்கள பார்த்து வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அளவரையா ஒரு நம்மளுடைய எங்க ரசிகர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்கள வந்து தூக்கி வச்சு தோல்ல கொண்டாடுறாங்க. அப்படி இருக்கும் பொழுது இவர்களை எந்த விதத்தில் நாம வந்து பாதுகாக்கப்பட வேண்டும்? ஏனோதானு சொல்லிக்கிட்டு இந்த சமூகத்தை வந்து நம்ம வந்து தள்ளிட்டு போயிடக்கூடாது. என்ன சொல்ல வரீங்க? அப்ப கடந்த காலத்துல கூட வந்து விஜய் எல்லாம் வந்து ஒரு புகைப்பிடிக்கிற வந்து ஒரு காட்சிக்கு வந்து ஒரு ஸ்டில் வந்து வெளியிட்டாங்க பாத்தீங்களா ஒரு படத்துல. அப்ப பல விதத்துல எதிர்ப்பு தெரிவிக்கும் பொழுது வந்து அவர் வந்து அது சரிவர அதுக்குண்டான விதத்துல அவருடைய அணுகுமுறை வெளிப்பாடு சரியில்லை.
நடிகர் விஜய் அவர்கள். ஏன்னு சொன்னா எண்ணற்ற பல லட்சக்கணக்கான ரசிகர்கள் நமக்கு இருக்கிறாங்க, உலகம் முழுவதும் நமக்கு சார்ந்த ரசிகர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு இருக்கும் பொழுது அவருக்கு ஒரு மிக முக்கிய பொறுப்பு இந்த இருக்குதா இல்லைங்களா அந்த சமூகத்துக்கு?
ம்.
அப்போ ஒரு மிக முக்கிய பிரபலமான ஒரு நடிகர் அந்த படத்தினுடைய ஒரு ஸ்டில் வந்து வெளியிடும் பொழுதோ, அந்த காட்சி வெளிப்படுத்தும் பொழுதோ, ட்ரெய்லர் வெளியிடும் பொழுதோ அந்த நடிகருடைய பார்வைக்கு போகாமலாம் வந்து இவர்கள் வந்து யாருமே வந்து இயக்குனரோ தயாரிப்பாளரோ வந்து வெளியில கொண்டு வர மாட்டாங்க. அப்ப இந்த சமூகத்தின் மீது, இந்த தலைமுறைகள் மீது அக்கறை இருக்குமானால் இது போன்ற காட்சிகளை வந்து அவர்கள் வந்து வெளியிடுவதற்கு அவர்கள் அனுமதி கொடுத்திருக்க கூடாது.
ம்.
அது காட்சிக்காக வைக்கப்பட்டதுன்னு சொன்னால் வெளியில பப்ளிசிட்டி பண்ணும் பொழுது எதுக்கு வந்து அது ஒரு மிகப்பெரிய ஒரு விளம்பர யுக்தியா வந்து ஒரு தனி ஒரு ஸ்டில்லு வச்சு அதை போட்டு இது பண்ணணும், அந்த புகைப்பிடிக்கிற அந்த காட்சிகள்லாம், இதெல்லாம் மிகவும் வந்து ஒரு கண்டிக்கத்தக்கதான ஒரு விஷயம். நீங்க சினிமா மைய ஃபீல்டுல இருந்து கேட்டதுனால அதுல இருந்து நான் சொல்ல வரேன். எம் ஆர் ராதாரவி நடிகர் இருக்கிறார் பாத்தீங்களா, அதுல ஒரு முற்போக்குவாதி.
ம்.
அவர் வந்து எம்ஜிஆருக்கு அவருக்கு ஒரு நடந்த ஒரு வாக்குவாதத்தில் துப்பாக்கினால சுடப்பட்ட ஒரு சம்பவம், மறுபடியும் அவர் வந்து சிறையிருப்புக்கு போனது எல்லாருக்கும் அறிந்தது. அப்ப அவர் ஒரு முறை அவருடைய தன்னுடைய கருத்தை பதிவு பண்ணியிருப்பாரு. நான் வந்து எம்ஜிஆர் சுடப்பட்ட அந்த சம்பவத்துல ரெண்டு மிஸ்டேக் தவறு செஞ்சுட்டேன். ஒரு தவறு, நான் அன்னைக்கு எம்ஜிஆரை பார்க்க போகும்பொழுது அந்த ராமாவரம் தோட்டத்துக்கு குடிச்சிருந்தேன் ஒண்ணு. ரெண்டாவது கையில வந்து ரிவால்வர் வச்சிருந்தேன், துப்பாக்கி வச்சிருந்தேன்.
ம்.
அப்ப இதுல நான் குடிக்காம இருந்திருந்தால் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு வாய்ப்பு இல்லை.
ம்.
இதனால வந்து என்னுடைய சிறையிருப்புல இவ்வளவு காலம் போயிருச்சு, இதனால நான் பல படங்களை வந்து நடிக்காம பலவித பொருளாதாரத்தை நான் இழக்க வேண்டிய சூழ்நிலை ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வருத்தப்பட்டு அவர் பதிவு பண்ண ஒரு கருத்து இருந்துச்சு.
ம்.
அப்போ ஒரு மனிதனுடைய அந்த குடி, அந்த போதை வந்து எந்த அளவுக்கு வந்து தன்னுடைய நிலையை வந்து அவனை வந்து மாற்றி அமைக்குது அப்படிங்கிறதே வந்து அவருடைய கருத்துல இருந்தே நம்ம வந்து எடுத்துக்கலாம்.
ம்.
அது போல பிரபல கிரிக்கெட் வீரர் இருக்கிறார் பாத்தீங்களா, சச்சின் டெண்டுல்கர்.
ம்.
அவர் வந்து அவருக்கு உலக அளவுல வந்து ஒரு எண்ணற்ற கோடிக்கணக்கான ரசிகர்கள் உள்ளவர். அப்ப அவர் வந்து ஒரு விளம்பரத்துல நடிப்பதற்காக வந்து ஒரு மதுபான கம்பெனி அவருக்கு வந்து நாடின பொழுது அவர் வந்து அதை மறுத்துட்டாரு. பல கோடிகள் அவருக்கு வந்து பேசியிருக்கிறாங்க, நீங்க இந்த காட்சியில வந்து நீங்க விளம்பரப்படுத்தணும் அப்படின்னு சொல்றதுக்கு. எனக்கு அந்த பழக்கம் கிடையாது. ஆனால் நான் பயன்படுத்தி அதை தவறு தீங்குன்னு நினைச்ச அந்த ஒரு போதை பொருளை வந்து இந்த சமூகத்தை வந்து சீரழிக்கும் விதமா மற்ற இளைஞர்களை வந்து நான் வந்து அதை ஊக்குவிக்கும் விதமா நான் வந்து விளம்பரப்படுத்துவது என்பது அது தவறு. எவ்வளவு பணம் கோடிகள் கொட்டி கொடுத்தாலும் இந்த சமூகத்தை சீரழிக்கக்கூடியதை நான் வந்து ஒரு பொழுதும் நான் வந்து செய்ய மாட்டேன் அப்படின்னு. அப்ப அவருக்கு இந்த பொறுப்பு இருக்கிறதுனால தானே வந்து எவ்வளவு பணம் வந்தாலும் சரி நான் இந்த தொட மாட்டேன், விளம்பரப்படுத்துறதுக்கு நான் வரமாட்டேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு.
ம்.
அப்ப இது போன்றது வந்து இது போன்ற இந்த நடிகர்களுக்கு இருக்கணுமா இருக்கக்கூடாதுங்களா? எம்ஜிஆருக்கு இருந்திருக்குது இந்த மாதிரி சம்பவம் வந்து இது போன்ற காட்சிகள் வந்து இளைஞர்களை மற்ற சிறு பிள்ளைகளை வந்து அது தவறா வந்து பாதிப்புக்கு ஏற்படுத்தும், அதுவே நான் என்னதான் இருந்தாலும் சரி அந்த காட்சியில நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஏன் அவங்க எம்ஜிஆரே வந்து அவங்க புகழ்ந்து புகழ்ந்து முன்னுதாரணமா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க பாத்தீங்களா நடிகர்கள் வந்து. ஏன் அப்ப அவர்களுக்கு வந்து இந்த மாதிரி காட்சிகளை வந்து நாம வந்து எடுக்கக்கூடாது, வைக்க கூடாது, அது மற்ற இந்த தலைமுறைகளுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு உணர்வு இருக்கணுமா இருக்கக்கூடாதுங்களா?
ம்.
இருக்கணும்ல. அப்ப இந்த சமூகத்தை வந்து பல விதத்திலையும் சீரழிச்சுக்கிட்டு பல விதத்திலையும் வந்து மோசமா வழி நடத்திக்கிட்டு நாங்க இப்போ வந்து இந்த சமூகத்துக்கு நாங்க வந்து அறிவுரை கூறுறோம், இந்த சமூகம் வந்து இந்த மாதிரி ஒரு போதையில போய் விழுந்துடக்கூடாது, நீங்க வந்து ஒரு ஒழுக்கமா இருக்கணும் அப்படின்னு சொல்றது என்ன? அவங்கள படும் பாதாள குழியில தள்ளி விட்டுக்கிட்டு இப்ப மறுபடியும் நான் அவங்களுக்காக நான் மீட்க போறேன் அப்படின்னு சொல்றதுலாம் வந்து ஒரு கேள்விக்குத்தா தான் இருக்குது. ஆகவே இது எதற்காக நான் இங்க பதிவு செய்கிறேன் என்று சொன்னால், மிக ஊடக வெளிச்சத்தில் இருக்கிறவங்க, பிரபலமான மனிதர்கள் இந்த சமூகத்துக்கு முதல்ல ஒரு முன்னுதாரணமா இருக்கணும்.
ம்.
நாம வந்து அந்த தலைமுறைகளுக்கு வந்து எந்த மாதிரி இதை வந்து நம்ம வந்து பிம்பத்தை வெளிப்படுத்துறோமோ அது அவர்களை வந்து ஒரு ஈர்ப்பை ஏற்படுத்தும்.
ம்.
அப்ப இந்த மாதிரி வந்து ஒரு போதை போன்ற கலாச்சாரங்களை, இந்த சரக்கு அடிக்கிறது, இந்த புகை பிடிக்கிறது, ஒரு தேவையில்லாத ஒரு சில அசம்பாவிதங்கள் வரக்கூடிய விதத்தில் வெளிப்படுறது, இதெல்லாம் வந்து தவிர்ப்பது இந்த தலைமுறைகளுக்கும் இந்த சமூகத்துக்கும் ஒரு பயன் தரக்கூடியதாக இருக்கும்.
ம். ம்.
அதுதான் நான் இங்க கோடிட்டு காமிக்கிறேன். அது எந்த நடிகரா இருக்கட்டும், அது குறிப்பா வந்து பிரபலமா இருக்கக்கூடிய நடிகர்களுக்கு இதனுடைய பொறுப்பு இருக்கணும்.
ம்.
ஏன்னா எண்ணற்ற கோடிக்கணக்கான ரசிகர்களை வந்து அவங்க பின்தொடர்றாங்க பாத்தீங்களா? அப்ப அந்த சிறு பிள்ளைகள்லாம் வந்து அதை பார்க்கும் பொழுது அவங்களுக்கு என்ன ஆகும்? எப்ப பார்த்தாலும் அந்த சினிமாவில வந்து ஆஹ் இந்த மாதிரி ஒரு குடிக்கிறது, இந்த போன்ற போதை பொருட்களை வந்து பயன்படுத்துறது, புரியுதுங்களா, வன்முறை காட்சிகள் ஈடுபடுறது, இதெல்லாம் அவன் ரசிக்கக்கூடிய லெவலுக்கு வந்துட்டாங்க.
ம்.
அவனு செஞ்சு பார்க்குறான். இப்ப கூட வந்து நம்ம பார்த்தோம்னு சொன்னா வந்து இந்த பல வித இந்த கூலி படையெல்லாம் இருக்கிறாங்க பாத்தீங்களா, இந்த வெட்டரவா வன்முறை இந்த கலாச்சாரத்துல ஈடுபடுறாங்களா பார்த்தோம்னு சொன்னா அவங்க எல்லாம் வந்து இந்த போதை பழக்கத்துக்கு உள்ளான ஒரு இதை பாக்குறாங்க, கஞ்சா அடிக்கிறவங்க, பல வித போதைகளை பயன்படுத்துறாங்க, அவங்க எல்லாம் இந்த மாதிரி பல வித குற்ற சம்பவங்கள் ஈடுபடக்கூடியதா தான் இருக்கிறாங்க. புரியுதுங்களா? அப்ப இது போன்ற சம்பவங்களுக்கு வந்து இவங்களே என்ன பண்றாங்க, அந்த சினிமா மோகத்துல பார்க்கும் பொழுது அது ஒரு பொழுதுபோக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து கடந்து போறது ஒரு கூட்டம்.
ம்.
ஆனா அதை பார்த்துக்கிட்டு என்ன பண்றாங்க, குறிப்பா வந்து இந்த சாமானிய பிள்ளைகள் இருக்காங்க பாத்தீங்களா, அது அப்படியே அவனை வந்து அவன் போடுற உடைகளா இருக்கட்டும், அவன் படுத்து அவன் எந்தெந்த விதத்துல அவன் பண்ற ஹேர் ஸ்டைல், அவன் பண்ற உடை, இது பண்ற எல்லாத்தையுமே அவன் பயன்படுத்த இது பண்றான்.
ம். ம்.
அப்ப அவனுடைய சில செயல்களையும் வந்து அவன் செஞ்சு பார்க்கக்கூடியதா தான் இருக்குது.
ம்.
என்ன அப்ப நல்ல விஷயத்தை விட வந்து தீய செயல் வந்து குயிக்கா வந்து ரீச் ஆகும் பாத்தீங்களா, அந்த மாதிரி இருக்கு. ஆகவே வந்து சினிமா துறையில் இருப்பவர்கள் இந்த சமூகத்துக்கு ஒரு பொறுப்புடன் ஒரு பாதுகாப்போட இருக்கிற விதமான ஒரு சில விதத்தில் காட்சிகளை அவர்கள் அமைக்க வேண்டும்.
நிச்சயமா அந்த போதையின் தாக்கம் தமிழகத்தில் எவ்வாறு இருக்கிறது என்பதை மிக தெளிவா சொன்னீங்க. நம்ம மேலும் ஒரு காணொலியில சந்திக்கலாம். நன்றி.
நன்றி நன்றி.